என் பேர் சுமதி. வீட்டுக்காரர் எலக்ட்ரிஷனில் பார்க்காங்க. எனக்கு 2 பசங்க இருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டம் மூலக்கரைப்பட்டியில் இருக்கோம். ஏசப்பா எனக்கு 22 வருஷமாக பிசாசின் போராட்டத்தில் வந்து நல்ல ஒரு விடுதலை கொடுத்தாங்க. அது போக இன்னொரு பிரச்சனை எனக்கு இருந்தது. 20 வருஷமாக இடது பக்க தொடையில் வந்து எனக்கு ஒரு பெரிய கட்டி மாதிரி எனக்கு இருந்தது. ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கை தடி அளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சதை பொருத்தி வச்ச மாதிரியே இருக்கும். அது எனக்கு என்ன சொல்லணும்னா நடக்கக்கூட முடியாது. அது எனக்கு ஒரு வெயிட்டாகவே எக்ஸ்ட்ரா ஒரு வெயிட் இருந்த மாதிரியே இருக்கும். கொஞ்சம் தூரம் நடந்தாலே கால் உளைச்சல் வந்துடும். அப்புறம் உட்காந்துருவேன். அது போக கீழே உட்காந்து சாப்பிடணுன்னா கூட என்னால் சமன் போட்டு உட்காந்து சாப்பிட முடியாது. பாத்திரம் விளக்கி எனக்கு உட்காந்து பாத்திரம் விளக்க முடியாது. உட்காந்து துணி துவைக்க முடியாது. ரொம்ப வேதனை கொடுக்கும். கொஞ்சம் நிற்பேன், அப்புறம் வந்து உட்காந்துருவேன். அப்புறம் கொஞ்சம் வேலை செய்வேன், கொஞ்சம் உட்காந்துருவேன். நமக்கு இந்த வயசுல வேலை செய்ய முடியலையே, நம்ம இப்படி இருக்கமேன்னு சொல்லி நான் ரொம்ப நாள் தன்னால் நினச்சி அழுதுருக்கேன். நான் அந்த காலை வந்து ஸ்டெடியாக படுக்கவே முடியாது. ரொம்ப வேதனையாக இருக்கும். இப்போ நைட்டு தூக்கத்தில் அப்படியே எந்திரிச்சு உட்காந்து அந்த காலை அப்படியே அமுக்கிக்கிட்டே இருப்பேன், தடவிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் படுப்பேன். அந்த வலி வரும்போது அப்படியே எந்திரிச்சு உட்காந்துக்கிடுவேன். இந்த கால் வலியால் எனக்கு வெளியே ரொம்ப தூரமாக பிரயாணம் பண்ணி போக முடியாது. பஸ்ஸில் போனால் கூட நட்டமே என்னால் நிற்க முடியாது. அந்த கால் வந்து அப்படி பயங்கரமாக வலிக்கும். அப்புறம் ஒரு காலை ஊனிட்டு ஒரு காலை வச்சு தான் அப்படியே கொஞ்சம் தூக்கிட்டு தான் நிற்பேன். அது ரொம்ப எனக்கு வலி கொடுக்கும். அதனால அதிகமாக போகிறது வந்து நான் குறைச்சிருவேன். அதுபோக பையன் பைக்கில் கூப்பிட்டு போவான். பைக்கில் போகும்போது கூட என்னால் சரியாக உட்கார முடியாது. இந்த காலில் உள்ள கட்டி வலியால் ஆஸ்பத்திரிக்கு போவேன். அந்த ஊசி போட்ட டைம் மட்டும் கேட்கும். 7 மணிக்கு போட்டாலும் மறுநாள் 7 மணி வரைக்கும் தான் அந்த வலி கேட்கும். மறுபடியும் அதே வலி மறுபடியும் வந்துடும். அதனால் பிசியோதெரப்பிலாம் நான் பண்ணியிருக்கேன். அது எதுவுமே எந்தவுமே அது பிரயோஜனமே இல்லை. போன நேரம் கேட்கும். அதால் நிறைய பைசா செலவழிச்சும் மன உளைச்சல் தான் இருக்குது.
சுமதி வந்து எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு தான். அந்த கால் கட்டில வந்து ரொம்ப கஷ்டப்படுவா. நான் சொன்னேன், நான் தேவனுடைய கூடாரத்துக்கு நாலு மாடிக்கு போ, அங்கே ஜெபம் பண்ணுவாங்க, நீ நாலு மாடிக்கு தேவனுடைய கூடாரத்துக்கு போ, கட்டாயம் ஆண்டவர் உனக்கு ஒரு விடுதலை, இதுலேருந்து ஒரு சுகத்தை கொடுப்பாரு. எத்தனையோ பேர்த்துக்கு அற்புதம் செய்த தேவன் உனக்கு எதுக்கு செய்ய மாட்டார், நீ விசுவாசத்தோட நம்பிக்கையோட வியாழக்கிழமை ஜெபத்துக்கு போன்னு சொல்லி அனுப்பி விட்டேன்.
2023 ஜூலை மாதம் தேவனுடைய கூடாரத்துக்கு 4 மாடிக்கு வியாழக்கிழமை ஜெபத்துக்கு நான் போனேன். அந்த ஜெபத்துக்கு போகும்போது காலில் உள்ள கட்டி வலி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் போனேன். அப்படி கால் வலியோடு இருக்கும்போது தான் சகோதரி ஆஸ்லின் வந்து அன்றைக்கி செய்தி கொடுத்தாங்க. ஆனால் லாஸ்ட்டில் வந்து அவங்க செய்தி கொடுக்கும்போது கடுகளவு விசுவாசம் இருந்தால் கூட உங்களுக்கு இன்றைக்கி எல்லா பிரச்சனையுமே மாறுன்னு சொல்லி ரொம்ப ஊக்கமாக ஜெபம் பண்ணாங்க. அப்போ யாருக்கெல்லாம் கட்டி இருக்கோ என்ன பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல கையை வச்சு ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் அப்போ அந்த கட்டி இருக்கிற இடத்துல கையை வச்சு நான் ஜெபம் பண்ணேன். கடுகளவு விசுவாசம் இருந்தால் இப்போது இந்த கட்டி மறைவதாக மறைவதான்னு சொல்லி 2-3 தடவை அந்த அக்கா சொன்னாங்க. அப்புறம் நானும் சொல்லி கண்ணீரோடு ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணும்போது அப்படி ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துல வந்து மெழுகு மாதிரி அப்படியே உருகி உருகி போனது என்னால் உணர முடிஞ்சுது. அப்போ ஜெபத்தில் இருக்கும்போதே அந்த இடம் வந்து இந்த வெயிட்டு குறைஞ்சிட்டே இருந்தது.
அந்த வீக்கம் வந்து என்னால் குறைஞ்சது, என்னால் உணர முடிஞ்சுது. அப்புறம் ப்ரேயர் முடிஞ்சப்போ அந்த வீக்கம் இல்லை, அந்த இடத்துல வந்து இல்லை. வீட்டுக்கு வந்து நைட்டு ப்ரேயர் பண்ணிட்டு படுத்துட்டேன். அன்றைக்கி நைட்டு என்னால் நிம்மதியாக நல்லா தூங்க முடிஞ்சுது. நைட்டு ஒரு 2-3 தடவை எந்திரிச்சு காலை தடவிக்கிட்டே இருப்பேன். அன்றைக்கி நான் அப்படி இருக்கல, அந்த வலி இல்லாமல் நிம்மதியாக நான் அன்றைக்கி ஒரு 20 வருஷம் போது அன்றைக்கி தான் நல்லா நிம்மதியாக என்னால் தூங்க முடிஞ்சது. மறுநாள் காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த கட்டி இருந்த அடையாளமே எனக்கு இல்லை, அந்த வலியே இல்லை, அந்த வீக்கமும் கிடையாது, அந்த இடத்துல வலியும் கிடையாது. சுத்தமாக அது மறைஞ்சு போயிட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிட்டு இப்போ எனக்கு அந்த வலியே கிடையாது. அந்த இடத்துல எந்த வலியோ வீக்கமோ எதுவுமே கிடையாது. இப்போ எனக்கு எங்கேனாலும் போனாலும் கால் வலி கிடையாது. என்னால் உட்கார முடியுது, நடக்க முடியுது, முழங்கால் போட்டு ஜெபம் பண்ண முடியுது. எனக்கு அந்த வீக்கம் இப்போ அதை பற்றி எனக்கு எந்த தொந்தரவுமே கிடையாது. ஏசப்பா எனக்கு நல்ல ஒரு சுகத்தை கொடுத்தாங்க. 20 வருஷமாக காலில் கட்டி இருந்தது, அதை தொட்டு சுகம் கொடுத்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.